J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
நாடாளுமன்றத்தில் உள்ள இருநூற்று இருபத்தி ஐந்து உறுப்பினர்களின் தோட்டங்களுக்கும் வன விலங்குகள் வருவதால் அவற்றினை கணக்கெடுப்பதற்காக நாளைய தினம் நாடாளுமன்றத்திற்கு விடுமுறை வழங்குமாறு பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று நடைபெற்ற குழுநிலை விவாதத்தின் போது உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இதனை குறிப்பிட்டார். நீங்கள் அமைச்சு பதவியை பொறுப்பேற்றதன் பின்னரே தேங்காயின் விலை வரலாற்றில் முதற் தடவையாக அதிகரித்தது. அது தங்களது தவறு இல்லை. ஆனால் கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். சரியாக இருந்தால் எங்களுக்கு நாளை நாடாளுமன்றம் விடுமுறை வழங்க வேண்டும். நாளை குரங்குகளை கணக்கெடுக்க வேண்டும். நாம் இல்லாவிட்டால் யார் எங்கள் காணிகளில் உள்ள குரங்குகளை கணக்கெடுப்பது? அதன் காரணமாக விலங்குகளை கணக்கெடுப்பதற்கு எங்களுக்கு நாளை விடுமுறை தாருங்கள். பெண் குரங்கு, ஆண் குரங்கு என வேறு வேறாக பிரித்து ஏதோ வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக கூறிய போதிலும் அது இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும் சாமர சம்பத் குற்றம் சுமத்தியுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்காக அரசாங்கம் வழங்கும் ஆறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. எழுதுபொருள் வாங்குவதற்கான அரசாங்கம் வழங்கும் இந்த வவுச்சரின் செல்லுபடி காலம் நாளை பதினைந்தாம் திகதி காலாவதி ஆகும் என முன்னர் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த வவுச்சரின் செல்லுபடி காலம் எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு இன்று அறிவித்துள்ளது. இளம் பெண்ணொருவருடன் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மல்லாகம் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டது. நகர்த்தல் பத்திரம் மூலம் யூடியூபர் கிருஷ்ணாவின் வழக்கு மல்லாகம் நீதிமன்றில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. இதன்போது சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் சர்ச்சைக்குரிய நிலையிலும் பல குற்றச்சாட்டுகளுடனும் காணப்படுவதனால் பிணை மறுக்கப்படுவதாக நீதவான் அறிவித்துள்ளார். யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மூதூர் தாகா நகரில் வெட்டுக்காயங்களுடன் மீட்கப்பட்ட இரு பெண்களின் கொலை வழக்கில் பதினைந்து வயது சிறுமி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி தாகா நகரில் உள்ள தனது வயதான பாட்டிகளை அவர்களது வீட்டில் வைத்து கொடூரமாக கொலை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி நான்கு வயதுடைய இரண்டு பெண்கள் இன்று அதிகாலை வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். தொடர்ந்து மூதூர் நீதவான் நீதிமன்றில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. போலீசாரின் விசாரணையின் போது இறந்த பெண்களின் பேத்தி என கூறப்படும் பதின்ம வயது பெண் ஒருவரை போலீசார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்துள்ளனர்.
கனடா வரலாற்றில் முதன்முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்தவரான Gary Anandasangaree நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார். இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்தசங்கரியின் இளைய புதல்வரே Gary Anandasangaree. இலங்கையில் காணப்பட்ட யுத்த சூழ்நிலையை அடுத்து இவர் தனது பதிமூன்றாவது வயதில் புலம்பெயர்ந்து கனடாவிற்கு சென்றிருந்தார். கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் கனடாவில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களிடம் காணப்படும் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்படுபவராகவும் Gary Anandasangaree கடந்த காலங்களில் பணியாற்றியுள்ளார். அத்துடன் கனடா தமிழ்ச் சங்கத்தின் செயற்பாடுகளிலும் அவர் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கனடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் முன்னின்று செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் கனடாவில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ஒன்டாரியோ மாகாணத்தின் ஸ்காப்ரோ ரூஜ்பார்க் தொகுதியில் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாவது முறையாக Gary Anandasangaree லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது நீதி அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார்.